நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஜிவோவில் இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஸ்டாரிங் பவர் ஸ்டேரிங் இரநூத்தி நாற்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க நாலு டயருமே ஆவரேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கங்க வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லி புத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லி இருக்காங்க தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஜிவோல இருநூத்தி இருபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே